ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு கிச்சன் கலாட்டாவில் என்ன சமையல்னு சொல்லி பார்க்கலாமா? தக்காளி குருமா வைக்க போகிறேன் மக்களே. தக்காளி குருமாவும் வாழைக்காய் வறுவலும் இன்னைக்கு சமையல். காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி. அதான் இன்னைக்கு காலையில் டிஃபனு. வாங்க இப்போ நம்ம கடகடன்னு சமையலை ஆரம்பிக்கலாம். மக்களே, பார்த்தீங்களா, நம்ம வந்து லாரி தண்ணி வாங்காமல் வீட்டுக்குள்ளேயே தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அக்கா உழ வைக்கிறேன், சோறாக்குறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு குருவி. அதுக்கு போகிறதுக்கு வழி தெரியல போல். இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்க, எங்கள் பெட்ரூமில் இருக்க ஃபேனில் உட்காந்துருக்கு குருவி. குருவி பாதை தெரியலையா குருவி? அங்கே நம்ம அங்கிட்டு போகலாம், அதை அப்படியே வெளியே போட்டு. ஹாய், பார்த்தீங்களா எங்கள் வீட்டு பெட்ரூமுங்க இது. இந்த பாருங்க, பீரோ கூட வச்சுருக்கோம் பாருங்க, தெரியுதா? பெட்ரூம்குள்ளே வந்துருச்சு. வந்துட்டு போக வழி தெரியாமல் அங்கே வருங்க, ஃபேனில் தத்தளிக்குது குருவி. இரு கொஞ்ச நேரம் உன்னை வீடியோ எடுத்துக்கிறேன். நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்குல்ல? வாங்க, குருவி நல்லா காலையில் எனக்கு ஒரு அரை மணி நேரம் விளாட்டு காமிச்சிச்சு. குருவியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்தால் வீடு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. மற்ற எந்த இதுவும் வீட்டுக்குள்ளே இருக்காதா, அதனால் வந்து குருவி வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். குருவி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா மொதல் வந்து அது எப்படின்னா ஹாலில் உள்ள ஃபேனில் தான் வந்து உட்காரும். டெய்லி உட்காரும், விளையாடும். ரெண்டு குருவி வரும். பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து ஃபேன் ஓடிட்டு இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிடுச்சு, இன்றைக்கி உள்ளே இருக்க ஃபேனில் வந்து உட்காந்துருச்சு. பார்த்தா அதுக்கு பாதை தெரியலை. நாங்கள் வந்து பெட்ரூமில் ஜன்னல் திறக்கலை, பூட்டி இருந்துச்சு. அதனால் அதுக்கு ஒன்றும் புரியலை. அப்படியே வந்து ஃபேனு செல்ஃபு எங்கள் வீட்டில் அண்டா மேலே சேந்தியில் போட்டு வச்சுருப்போம். அந்த அண்டா மேலே உட்காருறது, ஃபேனுக்கு ஒடியாது. இப்படி ஓடிச்சு மக்களே. அதை கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வீடியோவும் எடுத்தேன், மக்கள்கிட்டையும் காட்டலாம் அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குருமா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், தக்காளி குருமா. இன்னும் மிளகாப்பொடி அரைக்கல மக்களே, ஏன் கேட்குறீங்க? மிளகாப்பொடி அரைக்கிறதுக்கு மொட்டை மாடியில் இன்னும் தட்டோடு பதிக்காமல் கிடக்கு. அதுக்கு பதிச்சா தான் நான் போய் காய வைக்க முடியும். இப்படி ஒன்றை தொட்டு ஒன்று வேலை முடியாமையே கிடக்கு. பார்த்திங்கன்னா குருமாவுக்கு வந்து மசால் பொடி, நம்ம மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, கரம் மசால் பொடி, இது எல்லாத்தையும் மஞ்சப்பொடி எல்லாத்தையும் போட்டு உப்பையும் போட்டு நல்லா வதக்கி அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதுகள் என்னென்னு பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு, சீரகம், கசகசா, முந்திரி எல்லாத்தையும் அரைச்சி, அப்புறம் வந்து பச்சை மிளகா எல்லாத்தையும் அரைச்ச விழுதையும் அதோட கொட்டி, அதுக்கப்புறமா ரெண்டு வதக்கு, இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி கிண்டி விட்டு ஒரு ரெண்டு கொதி வந்து இறக்குனா அவ்வளோதாங்க. தக்காளி குருமா ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. ரொம்ப நாள் ஆச்சேன்னு சொல்லிட்டு நேற்று நான் வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு சைடிஷ் என்னென்னு பார்த்திங்கன்னா வாழைக்காய் தான். வாழைக்காயை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, என் மகளுக்கு வாழைக்காய் பிடிக்காது. அவளுக்காண்டி என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு காலிஃப்ளவரை நறுக்கி நல்லா சுடுதண்ணியில் போட்டு உப்பு மஞ்சப்பொடியை போட்டு நல்லா கொதிக்க விட்டேன். இப்போ நான் வாங்குகிற ரீசெண்டாக வாங்குகிற காலிஃப்ளவர்லலாம் புழுவே இருக்கிறதில்ல. இருந்தால் கூட நான் எப்பயும் செய்கிற மாதிரி செஞ்சிடுறது. அதுக்கப்புறம் எல்லா பொடியும் போட்டு அப்படியே ஒரு நல்லா பெரட்டி ஒரு 1/4 மணி நேரம் வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சு எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு. Chicken 65, cauliflower chicken 65 வச்சாச்சு. அவ்வளோதான் மக்களை, சமையல் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் வறுவல், காலிஃப்ளவர் 65, சாதம், தக்காளி குருமா. அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு. உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் ராஜா மலர் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க மக்களே. பாய்.